தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற தாரக மந்திரத்துக்கு சொந்தக்காரன் மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்தார். தேமுதிக கழக தந்தை பத்மபூஷன் கேப்டன் அவர்களின் உருவாக்கப்பட்ட தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சொந்தக்காரர் 20ஆம் ஆண்டு துவக்க விழா, புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் பிறந்தநாள் விழா, பத்மபூஷன் விருது விழா ஆகிய முப்பெரும் விழா இதய தெய்வம் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் அருளாசியுடன் கழக பொதுச் செயலாளர் மக்கள் தலைவி திருமதி அன்னியார் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் ஆணைக்கிணங்க திருக்கோவிலூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளர் எல். வெங்கடேசன் அவர்கள் வழிகாட்டுதலின்படி, கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளர் எஸ். எஸ். கருணாகரன் அவர்கள் ஆலோசனைப்படி, திருக்கோவிலூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் ரா. காமராஜ் அவர்கள் தலைமையில் கழக கொடியேற்றி அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி நலத்திட்ட உதவிகள் 100க்கும் மேற்பட்ட தாய்மார்களுக்கு சேலை, பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு, பேனா, பென்சில், ரப்பர் வழங்கி 500க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு பிரியாணி அறுசுவை விருந்து வழங்கப்பட்டது. தனகனந்தல் கிளைக்கழகம் சார்பாக முப்பெரும் விழா நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த மாவட்ட பிரதிநிதி முனியன் அவர்கள் வரவேற்பு உரை, கிளைக்கழக செயலாளர் முனுசாமி மற்றும் நிர்வாகிகள், ஊராட்சி கழக செயலாளர் ஜெயபாலன், காந்தி, கோபாலகிருஷ்ணன், ஆறுமுகம், முனியன், பாலு, சுரேஷ், அசோக், கணேஷ், பாபு, முருகன், மோகன், ஏழுமலை, முருகன், உமேஷ், கனகராஜ் சிறப்படைப்பாளர்கள். நிகழ்ச்சியில் மாவட்ட கழக துணைச் செயலாளர் தவமணி வெங்கடேசன், ஒன்றிய அவைத் தலைவர் நடராஜன், ஒன்றிய கழக துணைச் செயலாளர்கள் ஏழுமலை, பாஸ்கர், ஒன்றிய வழக்கறிஞர் செயலாளர் எம்ஜிஆர் ராஜு, ஒன்றிய மாணவரணி துணைச் செயலாளர் சடையன், ஒன்றிய நிர்வாகிகள் பிரபாகரன், கார்த்திக், விபூஷணன், ஊராட்சி செயலாளர் சுந்தரமூர்த்தி, கிளை செயலாளர்கள் சுரேஷ், செல்வம், சேகர், நிர்வாகிகள் முருகன், லட்சுமி, ராஜேஷ் மற்றும் மாவட்ட தொழில்நுட்ப பிரிவு துணைச் செயலாளர் வினோத் மற்றும் கழக நிர்வாகிகள், மகளிரணி நிர்வாகிகள், தொண்டரணி நிர்வாகிகள், கேப்டன் மன்ற நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். உங்கள் பகுதியில் உடனுக்குடன் முக்கிய செய்திகள் உங்கள் விரல் நுனியில் காண எங்கள் Tamilan news 24 சேனலை காண தவறாதீர்கள். உங்கள் திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் கேப்டன் சி. ரமேஷ்.
இதயமெல்லாம் நிறைந்திருக்கும் கருப்பு வைரமே, பல குடும்பங்களை வாழ வைத்த அன்பு தெய்வமே. இதயமெல்லாம் நிறைந்திருக்கும் கருப்பு வைரமே, பல குடும்பங்களை வாழ வைத்த அன்பு தெய்வமே. இதயமெல்லாம் தங்கம் கூட ஈடு இல்ல கேப்டன் குணத்துக்கு, ஆ, தங்கம் கூட ஈடு இல்ல கேப்டன் குணத்துக்கு. அவர் அளவில்லாத உதவி செய்தார் ஏழை ஜனத்துக்கு. கேப்டன் போல நல்லவங்க இன்னும் பொறக்கல. கேப்டன் போல நல்லவங்க இன்னும் பொறக்கல. அவர் மண்ணுக்குள்ளே மறைந்தாலும் யாரும் மறக்கல. அவர் மண்ணுக்குள்ளே மறைந்தாலும் யாரும் மறக்கல. இதயமெல்லாம் திரை உலகில் அவர் இருந்தார் நல்ல நடிகனா. ஆ, திரை உலகில் அவர் இருந்தார் நல்ல நடிகனா. நிஜ உலகத்திலே வாழ்ந்து வந்தார் சிறந்த மனிதனா. சேதி கேட்டு தமிழ்நாடு துயரம் கொண்டது. சேதி கேட்டு தமிழ்நாடு துயரம் கொண்டது. இறுதி ஊர்வலத்தில் சென்னை நகரம் ஆட்டம் கண்டது. இறுதி ஊர்வலத்தில் சென்னை நகரம் ஆட்டம் கண்டது. இதயமெல்லாம் ஆண்டவனோ உன் புகழை கேள்விப்பட்டானே. ஆ, ஆண்டவனோ உன் புகழை கேள்விப்பட்டானே. பொறாமையாலே உன் உயிரை பறித்து விட்டானே. அவரை போல தமிழ்நாட்டில் இல்ல ஒருத்தரும். கேப்டனை போல் தமிழ்நாட்டில் இல்லை ஒருத்தரும். இன்று பாதியிலே முடிஞ்சு போச்சு கேப்டன் சரித்திரம். இன்று பாதியிலே முடிஞ்சு போச்சு கேப்டன் சரித்திரம். இதயமெல்லாம் இதயமெல்லாம் நிறைந்திருக்கும் கருப்பு வைரமே, பல குடும்பங்களை வாழ வைத்த அன்பு தெய்வமே. இதயமெல்லாம் நிறைந்திருக்கும் கருப்பு வைரமே, பல குடும்பங்களை வாழ வைத்த அன்பு தெய்வமே. இதயமெல்லாம்
15% எக்ஸ்ட்ரா கொண்ட புதிய கோல்கேட் ஆக்டிவ் சால்ட்.